எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பெஸ்ட் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். கம்பீரமாக திகழும் சிம்மராசிக்காரர்களை, மன உறுதியுடனும் செயல்படும் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டத்தை தரும் மாதமாக உங்களுக்கு வந்து அமைகின்றது. சந்திரமங்கல யோகம், நீச்சபங்க ராஜயோகம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெற்று உள்ளதால் எதிர்பாராத திடீர் தனயோகமும் நல்ல அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வந்து ஏற்படும். தெய்வ பலம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் வந்து ஏற்படும். காரிய வெற்றி, பொருள் வரவும் பண வரவும் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய செல்வாக்கு, திறமை வந்து அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டும் ஒத்துழைப்பும் ஆதரவும் வந்து கிடைக்கும். தலைமை பதவிகள் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் துவங்க பண உதவிகளும் வந்து கிடைக்கும். சிலர் கூட்டு தொழில் ஆரம்பிப்பார்கள். வியாபாரம் அபிவிருத்தியாகும். இதுவரை வராத பாக்கி பணம் இப்போது வந்து வசூலாகும். சிலர் தங்களுடைய தொழில் மற்றும் வியாபார ஸ்தலங்களை மாற்றி அமைப்பார்கள். பங்கு சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பிப்ரவரி மாதம் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழாம் தேதிகளில் புதிய வேலை கிடைப்பது, தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், பூமி பூஜை செய்வது, புதிய நகைகள் வாங்குவது, புதிய கார், புதிய வீடு, நிலம் வாங்க டோக்கன் அட்வான்ஸ் கொடுப்பது போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். திடீர் பணவரவும் பொருள் வரவும் வந்து ஏற்படும். பிப்ரவரி மாதம் மூன்று, ஐந்து, எட்டு, பதினொன்று, பதிமூன்று, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழாம் தேதிகளில் பணவரவு மிக அதிகமாகவே ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கும்?
உங்களோட ஜென்ம ராசிக்கான லவ் ஹாரோஸ்கோப் படி சில சவால்களையும் சங்கடங்களையும் இந்த பிப்ரவரி மாசத்துல நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. ஏற்கனவே நீங்க ஒரு லவ்ல வந்து கமிட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட துணையோட நிறைய கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் வந்து ஏற்படும். ஈகோ வந்து ரெண்டு பேருக்குமே வந்து கிளாஷ் ஆகும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. விட்டு கொடுத்து போவது உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து இன்னும் வந்து பலப்படுத்தும். உங்களோட சில கொள்கைகளை வந்து நீங்க தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. சிலருக்கு மூன்றாம் நபரின் குறுக்கீடுகளாலையும் உங்களுடைய லவ்ல வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படும். உங்களோட அந்தரங்க விஷயங்களை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. நியூ ரிலேஷன்ஷிப்பை எதிர்பார்க்கிறவங்க உங்களுக்கான சரியான துணையை நீங்க மீட் பண்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்றது நல்லது. பிப்ரவரி மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு. சிம்மராசிக்கான சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி இரவு ஒன்பது மணி வரை உள்ளது. பிப்ரவரி மாத வழிபாடு சூரிய நமஸ்காரம் செய்வதும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்பதும் நன்மைகளை தரும்.